ஜெர்மனியில் துகள் என்ற அமைப்பின் மூலமாக தமிழை வளர்த்துக் கொண்டிருப்பவர். நாமெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல நம்மளுடைய Madurai யில இருந்து தமிழ் ஆர்வலர்களா இருந்து தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர் ஜெர்மனியில் அயல் நாட்டில் தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் மெய்யான தமிழ் பற்று. ஆம், இவரை அழைப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். அனைத்து தமிழர்களின் சார்பாகவும் தமிழ் திரு ப. தியான் ஐயா அவர்களை வாழ்த்தை வழங்க அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா.
இலக்கிய பேராளர்களே, கலை இலக்கிய நண்பர்களே, தமிழ் மதுரை பெற்றெடுத்த தமிழர்களே, மனிதர்களே, மனித நேயர்களே, தமிழுக்கு தான் தமிழ், அதே போல்தான் Madurai, மூன்று இனமும் கலந்தது. தமிழ் என்ற ஒரு சொல்லை சொன்னவுடன் எப்படி வலிமை பெறுகின்றதோ அதேபோல் Madurai என்று சொன்னால் எனக்கு முதல் பேசிய பேராளர் கூறியது போல அது ஒரு வலிமை மிக்கதாக அமைகிறது. இங்கிருக்கின்ற இலக்கியவாதிகள் நிறைய பேசுகின்றார்கள். ஆகவே அதை விடுத்து என்னுடைய புலம்பெயர் வாழ்க்கையில் என்ன மாதிரி தமிழ் இருக்கிறது என்பதை மிக சுருக்கமாக சொல்ல ஆசைப்படுகின்றேன். அதற்கு முதலாக சித்தார்த் பாண்டியன் ஐயா அவருக்கும் எனக்குமான ஒரு தொடர்பு இந்த இணைய வழியின் ஊடாக கிடைக்கப்பெற்றது. கடந்த வருடம் நான் அவரை முதல் முதலாக இங்கு வந்து சந்தித்தேன். பலவும் பேசினோம், பலவும் செய்தோம். எங்களுடைய துகள் அமைப்பும் தமிழ் மதுரை அறக்கட்டளையும் இணைந்து நிறைய வேலை திட்டங்கள் செய்வதற்காக நாங்கள் கைச்சாத்திட்டிருக்கின்றோம். அத்தோடு நிறைய செயற்பாடுகளை தமிழ் இலக்கணம் இலக்கியம் சார்ந்து செய்வதற்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். புலம்பெயர்ந்து வாழுகின்ற அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள், லண்டன், எங்கு நீங்கள் பார்த்தாலும் அங்கு தமிழ் வளர்ப்பதற்கான தமிழ் பள்ளிகள் அங்கே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் வாழும் ஜெர்மனிய நாட்டில் கிட்டத்தட்ட 305 தமிழ் பள்ளிகள் எங்களுடைய தலைவரின் பெயரின் கீழ் தான் நான் தலைவர் என்று சொல்வது உங்களுக்கு தெரியும். அவர் நாங்கள் புலம்பெயர்ந்து போனவுடன் எங்களுக்கு சொல்லப்பட்ட விடயம், நீங்கள் எங்கே இருக்கின்றீர்களோ அங்கே தமிழ் பிள்ளைகளுக்கு இலவசமாக சரியான தமிழ் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
ஆங்கிலம் கலவாத வடமொழி அல்லது அயல்மொழி கலவாத தமிழ் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அதன்படி செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் பள்ளிகளுக்கு அறிவுச்சோலை, தமிழாலயம், தமிழ்ச்சோலை அப்படியான பெயர்கள் தான் நாங்கள் இட்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களையும் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். அங்கு கற்பிக்கின்ற ஆசிரியர் அனைவருக்கும் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது. என்று அந்த விடயம் தொடங்கப்பட்டதோ அது 2009ஆம் ஆண்டுக்கு பின்னடைவு ஏற்பட்ட பின்பும் நாங்கள் அதனை மிகவும் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கு பேசிய பேராளர்களுடைய பேச்சுக்களை கேட்கும் பொழுது மெய்சிலிர்க்கின்றது. நான் மிக தொலைவில் இருந்து இங்கு வந்தது உண்மையிலேயே ஒரு மன நிறைவை தருகின்றது. உங்களுடைய எழுத்து ஆளுமைகள், உங்களுடைய எழுத்து வலிமைகள் எங்களை உங்களோடு பின்னி பிணைந்து இழுத்து செல்வது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உங்களுடைய நிறைய எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை நான் வாசித்திருக்கிறேன், நிறைய புத்தகங்கள் வாசித்திருக்கிறேன். நான் இந்தியா தமிழ்நாட்டிற்கு வந்தால் என்னுடைய பொதிகள் முழுவதுமையாக புத்தகங்கள் இருக்கும். அந்த அளவுக்கு புத்தகங்கள் அள்ளி சென்று வாசிக்கின்றேன். உங்களுடைய ஒவ்வொருவரை பற்றி நான் அறிந்திருக்கின்றேன், இப்பொழுதுதான் தெரிந்திருக்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நேரத்தை கருத்தில் கொண்டு நான் என்னுடைய விடயத்தை சுருக்கமாக சொல்லுகின்றேன். தமிழ் வளர்த்த இந்த Madurai, இந்த தமிழின் அடிப்படையாக வேரூன்றிய இந்த தமிழின் அடிப்படை இந்த நகரத்தில் இருந்து மீண்டும் ஐயா கூறியது போல தமிழ் வேரூன்ற வேண்டும். இங்கே நான் ஒரு குறையாக நினைக்க வேண்டாம். இதில் என்னென்றால் வீதிகளெங்கும் காணப்படுகின்ற பதாதைகளுக்கு செலவிடுகின்ற செலவுகளை மட்டும் வீதிகளுக்கு போட்டிருந்தால் வீதிகள் அழகாக இருந்திருக்கும். இங்கே எங்கு பார்த்தாலும் தமிழை காணவில்லை. இப்ப சித்தார்த் பாண்டியன் ஐயா, எழுத்தாளர்கள் போன்றவர்கள் எழுத்தில் பதியப்படுகின்றார்கள். ஆனால் சிறுவர்களுடைய புலன்களுக்கு தமிழ் தெரியவில்லை. எங்கு பார்த்தாலும் ஆங்கிலம் அல்லது தமிழை ஆங்கிலமாக எழுதுகின்றீர்கள். நாங்கள் வாழுவது இன்னொருவர் நாட்டில், அடைக்கலம் புகுந்த நாட்டிலே நாங்கள் தமிழை எவ்வளவோ சிறப்பாக வளர்க்க முயற்சி செய்கின்றோம். ஆகவே எங்களுடைய தாய் தமிழ் இங்கேதான் இருக்கின்றது. நீங்கள் பெரியோர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் வழி கல்வியை கொடுக்க வேண்டும். தமிழ் மதுரை அறக்கட்டளை போன்ற நிறுவனங்களோடு இணைந்து தமிழையும் தமிழருடைய பண்பாட்டையும் வளர்க்க வேண்டும். அதற்கு நாங்கள் எழுத்தாளர்களாக மட்டுமே இல்லாமல் செயற்பாட்டாளர்களாகவும் செயற்பட வேண்டும் என்று கூறி இந்த அருமையான நல்வாய்ப்பை தந்து இந்த பேராளர்களுக்கு மத்தியில், கலை இலக்கியர்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்த சித்தார்த் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் தமிழ் மதுரை அறக்கட்டளைக்கும் நன்றி பகிர்ந்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. செல்லும் இடமெல்லாம்.